Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி டேஸ்டியான சுவையான காளான் பெப்பர் மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு ரொட்டிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான காளான் பெப்பர் மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Mushroom pepper gravy பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்து மஷ்ரூம் ஒரு பேக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் மஷ்ரூமை எடுத்து நாலு பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிற எல்லா மஷ்ரூமையும் நாலு நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பொடிசாக கட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், எல்லா மஷ்ரூமும் நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. mushroom peppergravy பண்ணுறதுக்கு இப்போ நம்ம பெப்பர் தூள் பண்ணணும். ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. மிளகும் சோம்பும் நல்லா நைஸாக தூள் பண்ணிட்டு வந்துடுங்க. மிளகும் சோம்பும் நல்லா பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் ஓரம் இருக்கட்டும். mushroom peppergravy பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆனதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போது பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்களும் நல்லா வதக்கிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூளுன்னு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா வாசனை போனதும் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் போட்டுக்கலாம்.
மஷ்ரூம் போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு தேவையில்லை. ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சுருள மஷ்ரூம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா குக் ஆகிடும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா மஷ்ரூமில் கோட்டாகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுருங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ டூ த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மஷ்ரூம் வந்து நல்லா வெந்திருக்கு. தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றாதீங்க. ஆல்ரெடி மஷ்ரூம்லேயே வந்து தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. தக்காளிலையும் நல்லா தண்ணி விடும். பாருங்கள், இப்போவே எவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ இதை நல்லா சுருள ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகு சோம்பு போட்டுக்கலாம். எல்லா பவுடரும் போட வேண்டாம், ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த பெப்பர் காரம் நிறைய வேணும்னா மிச்சம் உள்ள பவுடரையும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டேன். இப்போது மிளகும் சோம்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போ சூப்பரான டேஸ்டியான காளான் பெப்பர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட காளான் பெப்பர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு எல்லாம் சாப்பிட்றதுக்கு சுட சுட ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.